உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பிலே புதிய தமிழம் கட்சி தலைவர் மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு உரிய பதிலடி கொடுப்பதற்காக இந்த நேரலையாக நாங்கள் பேசுகிறோம் கடந்த சனிக்கிழமை அன்னைக்கு உடுமலப்பேட்டையில் வந்து உட்கார்ந்துட்டு ஐயா புதிய தமிழக கிருஷ்ணசாமி அவர்கள் பேசும்போது கல் என்பது ஒரு சாராயம் கல் என்பது ஒரு மதுபானம் தமிழ்நாடு அரசு அது இறக்குவதற்கு தடை விதிக்கணும் வழக்கு பதிவு பண்ணணும் சிறையில் அடைக்கணும் அப்படின்னு சொல்றாரு இந்த விவசாய சங்கம்ல போலி விவசாய சங்கம் அப்படின்னு சொல்றாரு விளம்பரம் தேர்றதுக்காக இந்த வேலை செய்கிறாங்கன்னு சொல்றாரு கல்ல இறக்குனா நான் மிகப்பெரிய நூறு பேர்த்தோட வருவேன் அறுவரோட வருவேன் தடுப்பேன் அப்படின்னு சொல்லி வர்றாரு ஐயா கிருஷ்ணசாமி அவர்களே முதல்ல போலி விவசாய சங்கம் சொன்னீங்கல்ல அதுக்கு ஒரு பதில் சொல்லிடுவோம் நீங்களே ஒரு போலியான நபர் சொல்லி ஐயா சவுக்கு சங்கர் ஒரு மிகப்பெரிய காரணம் வெளியிட்டு இருக்கார் அதை பார்த்துருக்கீங்களா நீங்க புதிய தமிழக கட்சி வச்சிருக்கீங்க தேவேந்திர குல மக்கள் சமுதாயத்துக்காக பணி செய்யறதா சொல்றீங்க தேவேந்திர குல சமுதாயத்தோட முக்கிய அடிப்படை தொழில் என்னது விவசாயம் அப்போ நீங்க தேவேந்திர வேளாளரே கிடையாது நீங்க மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லி அப்படியே அவர் முழுச ஆவணங்களோட ஆதாரங்களோடு வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்ப நீங்க தானே முதல்ல போலி போலியா நீங்க கட்சி பேர் வச்சிருக்கீங்கல்ல போலியா ஜாதி பேர் பயன்படுத்துறீங்கல்ல நீங்க சொல்றீங்க எங்களை போலின்னு தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் இரண்டாயிரத்தி பதினேழு துவக்கப்பட்டது நாற்பத்தி எட்டு வழக்களை சந்திச்சிருக்கிறோம் நாற்பத்தி இரண்டு பேர் சிறைக்கு போயிருக்கிறோம் முப்பத்தி இரண்டு மாவட்டங்கள் இயங்குறோம் உயர்மின் கோபுரங்களால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நாங்கள் போராடி ஆயிரத்தி அறுநூறு கோடி இழப்பீடு பெற்றுக் கொடுத்திருக்கிறோம் கெயின் எரிகாட்டு திட்டம் ஐடிபிஎல் இந்தியன் ஆயில் சொல்லி ஐம்பதுக்கு மேற்பட்ட விவசாயிகளுடைய நில உரிமையை பத்தாண்டுகள் போராட்டத்தில் பங்கு வகித்து இறுதியாக போராடி இன்னைக்கு நில உரிமையை நாங்கள் காப்பாற்றி கொடுத்திருக்கிறோம் இங்கிருந்து டெல்லி வரைக்கும் போய் பாமாயிலை தமிழ்நாட்டில் தேசம் கடலில் விற்கக்கூடாதுன்னு சொல்லி போராட்டம் பண்ணியிருக்கிறோம் வெளிநாட்டு எண்ணெய்கள் மீது வரிகை இறக்குமை செய்யப்பட்ட குறைக்கப்பட்ட வரி அதிகப்படுத்துறது கடுமையான போராட்டங்களை செஞ்சிருக்கிறோம் தொடர்ச்சியா இன்னைக்கு தமிழக அரசியல் பாதுகாப்பு சங்கம் அரசியல் ஜாதி மதம் சார்பற்று இங்கு கொண்டிருக்கிறது எனும் திருப்பூர் இருக்கிறது நான் நிறுவனர் இருக்கிறேன் பாருங்க ஐயா பக்கத்தில் மந்திராஜ் சென்னை ஓசனி மாணவர் ஒருங்கிணைப்பாளர் இருக்காரு திருப்பூர் மாணவர் ஒருங்கிணைப்பாளர் இருக்காரு நாங்கள் பதிவு பெற்ற அமைப்பு அரசாங்கம் எங்களை பேச்சுவார்த்தை கிடைக்குது தொடர்ச்சி நாங்கள் பேசிட்டு இருக்கோம் நீங்க என்ன சொல்றீங்க போலி அமைப்பு எதிரியா போலி அமைப்பு நீங்கள் தான் மிகப்பெரிய போலி நாம் செய்கிறோம் ஒரு மருத்துவம் படிச்சு நீங்க அறிவியலுக்கு உட்பட்ட மருத்துவம் படிச்சு நீங்க உங்க மருத்துவமனையில சிலப்பதிகாரத்தை வச்சுதான் வைத்தியம் பாக்குறீங்களா திருக்குறள் வச்சுதான் வைத்தியம் பாக்குறீங்களா ஏன் இது இலக்கியத்துல அவ்வையாறு அதிகமான கல்லுண்டு தரமாக நலமாக வாழ்ந்த ஒரு குறிப்பு இருக்குது ஒரு கவி இருக்குது அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா கல்லுல இருபத்தி மூணு வகையான சத்துக்கள் இருக்குன்னு சொல்லி தேசிய ஊட்டச்சத்து ஆராய்ச்சி நிறுவனம் சொல்லியிருக்கு கல்லு உணவு பொருள் சொல்லி கே ஜீரோ ஜீரோ ஒன் சொல்லி ஒரு எண்ணெய் கொடுத்துருக்குது இதெல்லாம் கண்ணுக்கு தெரியலையா கல்லை கொண்டே ஆய்வுக்கு கொடுங்க இருபத்தி மூணு வகையான சத்து இருக்கிறது உறுதி செய்யப்படும் அப்படியே மதுபானத்தையும் கொண்டே கொடுங்க நீங்க யாருக்காக பேசுறீங்க அப்படிங்கிற சொல்றீங்க உங்க முதலாளி யாரு வெளிநாட்டு மதுபான நிறுவனங்கள் அந்த நிறுவனங்கள் மட்டும் தான் தமிழ்நாட்டில் இருக்கணும் மட்டும் தான் சம்பாதிக்கணும் அதை குடிச்சு தமிழ்நாட்டுக்கு இளைஞர்கள் மக்கள் பூரா செத்துக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக வந்து பேசுறீங்கல்ல கல்ல கூட கூட பேசுறீங்கல்ல அவருக்கு உங்க முதலாளிகளோட சரக்கு வாங்கி கொண்டு போய் அந்த பீர் பிராந்தி விஸ்கி இதை பூரா வாங்கி ஆய்வு பண்ணுங்க அதெல்லாம் ஒரு சத்துக்கள் இருக்கான்னு சொல்லுங்க இதுல இருபத்தி மூணு சத்துக்கள் இருக்கு நான் நிரூபிக்க தயாரா இருக்கிறோம் நீங்க சொல்ற மதுபானத்தை கொண்டு வாங்க ஆக கல் என்பது மதுபானம் அல்ல நீங்க கல்லு சாராய் கல்லு சாராய் சொல்றீங்க அதுவே அறிவியலுக்கு முரணானது இதனாலதான் போலி டாக்டர் போலி டாக்டர் சொல்றோம் கல்லு சாராயம் பொருளே கிடையாது கல்லு வேற சாராயம் வேற சாராயம் என்பது காட்சி வழித்தெடுக்கக்கூடியது கல் என்பது இயற்கையாக பாலையில் இருந்து சீவி விடும் போது ஊறக்கூடிய நீர் சத்து நீர் அந்த சத்து நீர் புளிக்க மட்டும்தானே செய்யும் போலிய அதுல வந்து போதை ஏற்படக்கூடிய எந்த பொருளுமே கிடையாது ஆக இந்த உடலுக்கு தரமான உணவை ஒரு அறிவியல் படிச்சுட்டு ஒரு மருத்துவம் படிச்சுட்டு கல்லு சாராயம் சட்டத்திலே இல்லாத உலகத்திலே இல்லாத ஒன்னை பத்தி பொய் சொல்றீங்களே இது எவ்வளவு பெரிய அபானம் அப்போ கோழி டாக்டர் சொல்லாம என்ன சொல்றது ஆக

திருக்குறள் வள்ளுவர் சொல்றாரு அரசியலை பத்தி இயக்கங்களை பத்தி சமூக சேவை பத்தி நேர்மையா தான் பணி செய்யற அப்படின்னா நான் டாஸ்மாக் வித்த கட்சி டாஸ்மாக் நிறுவனங்கள் அந்த பீரு பிராந்தவிக்க நிறுவனங்கள் இருந்து காசு வாங்க நன்கொடை வாங்குற எந்த கட்சியோடு கூட்டு வைக்க மாட்டேன் முழு மது விளக்கை வெளியிடுற கட்சியோடு கூட்டி வைப்பேன் அப்படி சொல்லி தான் ஓட்டு கேட்பேன் சொல்றவங்களுக்கு தெம்பு இருக்கா திராணி இருக்கா நாங்க ஆக வெளிநாட்டு அந்நிய மதுபான நிறுவனங்களை வைக்கக்கூடிய அதை தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தின அதை பாதுகாத்து இருக்கக்கூடிய அஇஅதிமுக திமுக இந்த அரசியல் கட்சிகளோட கூட்டு வச்சுக்கிட்டு தேர்தல் மாத்தி மாத்தி கூட்டு வச்சுக்கிட்டு அவகிட்ட நோட்டையும் வாங்கிட்டு ஓட்டு பாக்கிறதுக்கு போறது தேர்தல் முடிஞ்ச என்ன பண்றது ஓ கல்லா அவது கல்லா சவுண்ட் கொடுக்கிறது இந்த சவுண்ட்லாம் நாங்க பல இடத்துல பாத்துறோம் சார் இதுக்கெல்லாம் நாங்க அசைய மாட்டோம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கோவை திருப்பூர் மாவட்டங்கள்ல கல்வி தலைவர் நல்லசாமி என்ன மறைந்த முன்னாள் சட்டமன்றத்தில் விவசாயிகள் என்எஸ்பி பழனிசாமி தலைமையில் தொடங்கப்பட்ட கல்ல போராட்டம் இன்ன வரைக்கும் பல தடைகளை தாண்டி வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது பல வழக்கில் போட்டாச்சு காவல்துறை இதுவரைக்கும் ஒரு வழக்கில் கூட இது கல் இது சொல்லி தண்டிக்கும் இல்லை எல்லா வழக்குகளையும் விடுதலை ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கலை சந்திச்சு விடுதலை தமிழ்நாடு அரசு விதித்திருக்கிற தடை என்பது அறிவியல் பூர்வமற்றது சட்டவிரோதமானது அரசியலமைப்பு சட்டத்திற்கு நிரூபிச்சிருக்கிறோம் நான் கேட்கிறேன் கேரளா உங்களுக்கு தெரியுமா அந்த அண்டார்டிகா உள்ள நினைச்சிட்டு இருக்கீங்களா பக்கத்து மாநிலம் நீங்க இருக்கிறீங்களே புனியமுத்தூர் அது வந்து சும்மா ஒரு பத்து கிலோமீட்டர் தாண்டா வாழையாறு வந்துருச்சு அதுக்கு பக்கத்துக்கு கேரளா இந்தியாவில தான் இருக்குது அங்க கல்லு விற்கிறாங்களே அங்க கள்ளக்குறிச்சி எல்லாம் கெட்டு போயிட்டானா செத்து போயிட்டானா ஏ கள்ளச்சாரை குறிச்சு செத்து இருக்கானா டாஸ்மாக் சாரை குறிச்சு செத்து இருக்கானா என்னைக்காவது கல்லு குறிச்சு ஒருத்தர் காட்டை பார்ப்போம் எங்க சாதனை வெளியிட்டு பார்ப்போம்

எனவே நீங்க போடின்னு சொல்றதை மக்கள் நம்ப மாட்டாங்க கண்ணுக்கு எதிராக பேசுறதால முழுக்க உங்க சமூகத்துல எதிர்ப்பு தர சம்பாரிச்சு வச்சிருக்கீங்க வரப்போற சட்டமன்ற தேர்தல் ஆகட்டும் நீங்க எங்க நின்னாலும் எங்கள் இயக்கம் உங்களை நேரடியாக சந்திக்கும் சந்திச்சு உங்களை வீழ்த்துறதுக்கான எல்லா வேலையும் பார்க்க இந்த சவரை நீங்கள் ஏற்க தயாரா நாங்க கேட்கிறோம் உங்க மருத்துவமனைக்கு நாங்க வர்றோம் நீங்க திருப்பூர்ல வச்சுட்டு சிலப்பதி அரசு வைத்தியம் பார்க்க தயாரான்னு கேட்டு நாங்க சவால் கொடுக்கறோம் கண்ணுல சத்துக்களே இல்லை அப்படின்னு நிரூபிக்க நீங்க தயாரா நாங்க உங்களை கேட்கிறோம் கல்லும் சாரையும் நிரூபிக்க நீங்க தயாரா கூட கேட்கிறோம் கல்லை உணவு என்பது நிரூபிக்க நாங்க தயார் கல்லுல இருபத்தி மூணு வயது சத்துக்கள் இருக்குது என்பதை நாங்கள் நிரூபிக்க தயார் கல்லு தமிழர்களுடைய மரபு உணவு பானம் என்பதை நாங்கள் நிரூபிக்க தயார் ஏதோ சீமான் வந்துட்டாரு கல் இறக்கிட்டாரு தான் போராட்டம் தொடங்கி இருக்கிறது போல சவுண்ட் கொடுக்குறீங்களே பதினஞ்சு வருஷமா இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு நூற்றாண்டு காலமாக தமிழ்நாடு முழுவதும் பணியர்கள் கல்லறைக்கு வித்துட்டு இருக்கிறாங்க சட்ட போராட்டத்தை நடத்தி கொண்டுதான் இருக்கிறோம் உரிமை போராட்டத்தை நாங்க நடத்தி கொண்டுதான் இருக்கிறோம் நாங்க சீமனையா மட்டும் இல்ல அவரும் வந்தாரு எங்க மேடையில் ஏறினாரு கல்லு குடிச்சாரு அண்ணாமலை ஐயார் அவர்களும் வந்தாங்க அவரும் கல்லு குடிச்சாங்க அவங்களும் பிரச்சாரம் பண்றாங்க கல் கொள்கை ஏத்துக்கிட்டாங்க டிடிவி தினகரன் ஐயா வந்தாரு கல் விவசாயிகளுடைய உரிமை அதை ஏற்கனவே நாங்க முழு ஆதரவு சொல்லிட்டு போயிட்டாரு இது மட்டுமில்ல வருங்காலத்துல விரைவில் ஆயாத்தி மூக்க எதிர்க்கு சட்டப்படுத்த எடப்பாடியாரையும் கூப்பிட போறோம் ஐயா ஸ்டாலினையும் கூப்பிட போறோம் எல்லாரையும் கூப்பிடுவோம் கிராமந்தோறும் தோறும் நாங்க இனிமேல் கல் படையல் நடத்துவோம் மக்கள் கல் விநியோகம் பண்ணுவோம் கல்ல குடிச்சிட்டு தான் உட்கார்ந்து இருக்கிறோம் குடிக்காம இல்ல எந்த வழக்கு போட்டாலும் சந்திக்க நாங்க தயார் கல்லை நாங்க ஒரு உணவு பழம் நிரூபிக்க தயார் அல்ல இருபத்தி மூணு சத்துக்கள் இருக்கு நிரூபிக்க தயார் நீங்க ஆதரிக்கக்கூடிய அந்த அந்நிய நாட்டு மதிப்பானங்கள்ல எந்த நீங்க நிரூபிக்க தயாரா இருக்கீங்களா ஆக அந்நிய நிறுவனங்களுடைய மதுபான நிறுவனங்களுடைய அந்த அடிமையாக கை கூலியாக நீங்க பேசுற பேச்சு எல்லாம் தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அதற்கு உரிய பதிலடியை வரக்கூடிய சட்டமன்றத்தில் வலுவாக இருக்கிறாங்க நாங்களும் தயாராக இருக்கிறோம் கல் எங்கள் உரிமை கல் எங்கள் உணவு தடையை உடைப்போம் அதை விவசாயிகள் சாதித்து காட்டுவோம் என்பதை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் இந்த முழுநூறு நேரலை வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி வணக்கம்